Viewers, welcome to the Cheerful Beat. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம எல்லாராலையும் மொபைல் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. அந்த வகையில் நம்ம மொபைலை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்தைய காலத்தில் மொபைல் வந்து பொழுதுபோக்காக பயன்படுத்தணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு மினி லேப்டாப் போல் நம்மளோட பேங்கிங் சம்மந்தமான user name, password, personal images, personal videos இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம மொபைலை தான் சேவ் பண்ணி வைக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மளோட பர்சனல் டேட்டாஸை திருடுறதுக்கு இன்றைக்கி எக்கச்சக்கமான ஹேக்கர்ஸ் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க இல்லை நம்ம மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நார்மலாக நம்ம எல்லாரும் கால் பண்ணும்போது நார்மல் கால் பண்ணாலும் சரி, இல்லை வீடியோ கால் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் கால் இல்லை வாட்ஸ்அப் வீடியோ கால் இந்த மாதிரி கால் பண்ணும்போது பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு புள்ளி மாதிரி தெரியும். நீங்கள் கால் பேசும்போது நீங்கள் வந்து ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த க்ரீன் கலர் புள்ளி வந்து மொபைல்லே டிஃபால்ட்டாக வரும். சப்போஸ் நீங்கள் கால் மெசேஜ் எதுவும் பண்ணாத போது உங்கள் மொபைலை நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த க்ரீன் கலர் புள்ளி மாதிரி வருது, அந்த க்ரீன் கலரில் கேமரா மாதிரி இல்லை மைக் மாதிரி ஏதாவது சிம்பிள் வந்து உங்களுக்கு காமிக்குது அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து இப்போ ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடில் உங்கள் மொபைல் ஹேக் ஆகிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் கால் பேசும்போது உங்கள் மொபைல் வந்து ஹீட் ஆகும். உங்கள் காதில் வந்து ஃபோனை வச்சாலே ரொம்ப கொதிக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஓவராக சுடுது அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பேசுகிறத ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு அர்த்தம். இதனால் நீங்கள் ஏதாவது ரொம்ப பர்சனலான விஷயங்கள் இல்லை வந்து லவர் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது வெளியே சொல்லக்கூடாத விஷயத்த, இல்லை மீடியா சம்மந்தமான இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் நிறைய விஷயங்கள் வந்து இவங்களும் அவங்களும் கால் பேசினா அந்த ஆடியோ வந்து லீக் அவுட் ஆகும். அது எப்படி லீக் அவுட் ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணி அதை வந்து ஆன்லைனில் விற்றுருவாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரியான ஆடியோ கால்லாம் வந்து சமீப காலமாக கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மெயின் காரணம் இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் தான். ஸோ என்ன காரணங்களால உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுவீங்க. அது மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பண்ணக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக் என்னன்னா, உங்கள் மொபைலில் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து கிரெடிட் கொடுத்துருக்கோம், இல்லை ஒரு 10,000 ரூபாய் கிரெடிட் கொடுத்துருக்கோம், இந்த லிங்கை கிளிக் பண்ணி இப்போ உடனே வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10 மினிட்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபேக் மெசேஜஸ் வந்து வரும். நீங்களும் வந்து அதை வந்து தமிழ்லேயே அனுப்புகிறாங்க. முன்னெல்லாம் வந்து இங்கிலீஷில் அனுப்பிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சவனை ஏமாற்ற முடியல அப்படின்றதுனால இப்போ வந்து தமிழ்லேயே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஓ நம்ம பேங்க்லேருந்து தான் மெசேஜ் வந்துருக்கட்டுக்கு நம்ம இந்த லிங்கை கிளிக் பண்ணால் நமக்கு வந்து 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டில் ஏறிடும்னு நினச்சிட்டு நீங்களும் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி ஃபீமேல்ஸ் தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபீமேல்ஸ் வந்து ஃபீமேல்ஸோட பர்சனல் இமேஜஸ், பர்சனல் வீடியோஸ் இது எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் வாங்கிக்க தனியாக ஒரு குரூப்பே வந்து செயல்படுது. ஸோ உங்கள் மொபைலில் உள்ள மொத்த டேட்டாவையும் உருவி ஒரு வெப்சைட்டில் போயிட்டு விற்றுருவாங்க. அதனால் தேவையில்லாத லிங்க்ஸ், தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுறதை தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் மொபைலில் வந்து சார்ஜ் வேகமாக குறையுது அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ உங்கள் மொபைல் பேட்டரி வந்து முன்னெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் சார்ஜ் நிற்கிது, இப்போ வந்து யூஸ் பண்ணால் ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்லேயே வந்து சார்ஜ் வந்து வேகமாக குறைஞ்சிருது அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் கிட்டேருந்து மாட்டாமல் எப்படி தப்பிக்கிறதுனா, உங்கள் மொபைலில் தேவையில்லாத சஸ்பெக்டாக இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறங்க.
மெயினாக கேம் சம்மந்தமான அப்ளிகேஷன்ஸ் வந்து குழந்தைங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிவிடுவாங்க. தயவு செஞ்சு அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் லோன் சம்மந்தமான ஆப், நீங்கள் ஏதாவது லோன் வாங்குறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து உங்கள் லோன் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்த் வந்து நீங்கள் ரீஅப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் மந்த் அப்ளை பண்ணுறதுக்காக அந்த ஆப் வந்து மொபைல் அப்படியே வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிறதுனால அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது போட்டோஸ், வீடியோஸ், பர்சனல் ஃபைல்ஸ், datas எல்லாத்தையும் வந்து நீங்கள் அலோவ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போதெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் அலோவ் கொடுக்கறதுனால தான் உங்களோட பர்சனல் டாக்குமெண்ட்ஸ், பர்சனல் வீடியோஸ், நீங்கள் கால் பண்ணுறது, வீடியோ கால் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டிங் போட்டு அது எல்லாத்தையும் ஒரு வெப்சைட்டில் போயிட்டு விற்றுருவாங்க. இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா உங்களோட மொபைல் சாஃப்ட்வேர் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுங்க. நான் மொபைல் சாஃப்ட்வேர் எப்படி அப்டேட் பண்ணணும்னு சைடில் வீடியோ தரேன். இந்த மாதிரி உங்களோட சாஃப்ட்வேர் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி அகைன் வந்து இன்ஸ்டால் ஆகும்போது அந்த ஹேக்கிங்ஸ் எல்லாமே வந்து கட் ஆகிடும். ஸோ அதனால் உங்களோட மொபைலோட ஸ்பீடுமே வந்து அதிகரிக்கும். இல்லை நீங்கள் ரொம்ப ரகசியமான விஷயங்கள், இல்லை மீடியா, இல்லை போலீஸ், இல்லை ஏதாவது ஹையர் ஆஃபீஸர், கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நீங்கள் மொபைலில் பேசுகிறவங்களா இருந்தால் உங்களோட மொபைலை வந்து ஃபேக்டரி ரீசெட் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை கொடுத்து உங்களோட மொபைலில் உள்ள மொத்த டேட்டாஸையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபார்மேட் அடிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபு. அதனால் அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது. நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறது நம்ம பணம் போட்டு நம்ம கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கியுமே கூட நம்மளால் ஃப்ரீடமாக யூஸ் பண்ண முடியல. அதனால் மொபைல் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பாதுகாப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணணும். வீடியோவோட இறுதியாக ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் தரேன். உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் மொபைல் வந்து ஹீட் ஆகுது, இல்லை சார்ஜ் சரியாக நிற்க மாட்டுது, இல்லை நான் ஃபஸ்ட்டு சொன்னல அந்த க்ரீன் கலரில் புள்ளி மாதிரி தெரியுது, நீங்கள் காலே பேசல அப்படின்னாலும் அந்த புள்ளி வந்து பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து மொபைலை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள், இல்லை ஃப்ளைட் மோடில் போடுங்க, இல்லை சாஃப்ட்வேர் வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலே போதும், ஹேக்கர்ஸ் வந்து உங்களை ஹேக் பண்ணி ஹேக் பண்ணி பார்த்துட்டு என்னடா இவன் இந்த மாதிரி பண்ணிடுறான், பாதியில் ஹேக்கிங் வந்து கட் ஆகிடுதே அப்படின்ட்டு உங்களை வந்து டார்கெட் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தால போய் டார்கெட் பண்ண போயிடுவான். ஸோ நீங்கள் வந்து சேஃபாக இல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜெனரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.